மண்டல பட்டு வளர்ச்சி வாரியம், அதே போல் மத்திய பட்டு வாரியம், இந்திய அரசு இணைந்து நடத்தும் பட்டு விவசாயிகள் விழா மற்றும் கருத்து பட்டறை, இதற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தஹீரா பீவி அவர்களுக்கும், அதே போல் மத்தியில் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள், அதே போல் இயக்குநர்கள், தமிழகத்தினுடைய இணை இயக்குனர், இந்த மேடையில் இருக்கிற அனைவருக்கும் தமிழ்நாடு பட்டுக்கூடு உற்பத்தி விவசாயிகள் நலச்சங்கத்தின் சார்பிலே முதல்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அநேகமாக உலக நாடுகளோடு ஒப்பிடும் பொழுது இந்தியாவில் சிறந்த வெண்பட்டுக்கூடு உற்பத்தி என்பது தமிழகத்தில் தான் இருக்குது. அப்போ அந்த வெண்பட்டுக்கூடு, அதுவும் குறிப்பாக திருப்பூர் மாவட்டத்தில் சிறந்த விவசாயிகளாக இங்கே தொழில்நுட்பங்களை, நவீன தொழில்நுட்பங்களை எல்லாம் பயன்படுத்தி செய்துட்ருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை ஒரு ஆணித்தரமாக சொன்னதை நம்ம கேட்டோம். அப்போ இந்த அரங்கிலே வந்திருக்கக்கூடிய விவசாயிகள் உண்மையாகவே ஒரு 40 ஆண்டு காலம், ஒரு 30 ஆண்டு காலம், அதே போல் ஒரு 2-3 ஆண்டு காலத்தில் வந்த விவசாயிகள்லாம் இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு சில விஷயங்களை மட்டும் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். உண்மையாகவே பட்டு விவசாயிகள் விவசாயத்திற்கு அடுத்தபடியாக அநேகமாக ஜவுளி தொழில் தான் இங்கே இந்தியா பூரா இருக்குது. அப்போ இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய இந்த பட்டு ஜவுளி தொழிலோடு ஒட்டி வரக்கூடிய இந்த பட்டு தொழிலில் பட்டு விவசாயிகள் எவ்வளவு சிரமப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. என்ன காரணம்னா, நீங்கள் இந்த கூட்ட அரங்கே பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த கூட்டத்தை ஒரு சிறந்த முறையில் ஏற்படுத்துறதுக்காக எவ்வளவு சிரமப்பட்டு இந்த மத்திய மாநில அரசுகள் இந்த கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஆனால் பட்டு விவசாயிகளுக்கான உண்மையாகவே நீங்கள் நம்மளுடைய கலந்துரையாடல் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா 4 மணிக்கு மேலே தான் வச்சுருக்காங்க. எனக்கு என்னென்னா இந்த கூட்டம் கடைசி வரையில் இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா இந்த கூட்டத்தில் மதியத்துக்கு மேலே நீங்கள் நம்ம பட்டு விவசாயிக 6 நாள் தலையில் இருக்கிறவங்க இங்கே கலந்துக்க முடியாது, எல்லாம் போயிடுவாங்க. பால் கறவையில் இருக்கிறவங்க போயிடுவாங்க. அப்போ என்னென்னா முழுமையாக இந்த கூட்டம் இருக்கணும். இந்த கருத்து பட்டறை என்பது அந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சி முன்னாடி வச்சுருந்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் விவசாயிகள் சார்பில் நான் அரசு அதிகாரிகளுக்கு சொல்லிக்கிறேன்.
இது என்ன காரணம்னா, உண்மையாகவே கஷ்டப்பட்டு களத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வீட்டில் இருக்காங்க. ஏன்னா நம்ம துணைவிமார்கள், இன்னைக்கு ஆண்கள் தான் இன்னைக்கு அதிகமாக நம்ம இதெல்லாம் வெளியே வர்றோம். அங்கே வந்து ஒவ்வொரு நேரங்களிலும் பல வேலைகளில் நம்ம வெளியே போனாலும் கூட தன்னுடைய வீட்டில் இருக்கிற மனைவிகளும் அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளும் தான் ரொம்ப சிரமப்படுது. நாங்கள்லாம் வந்து எல்லா பக்கமும் நம்ம போய் பார்க்குறோம். அநேகமாக கொரோனாவுக்கு பின்னாடி பல வகைகளில் பாதிக்கப்பட்டது வந்து பட்டு விவசாயம் தான். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அது முட்டையில பிரச்சனையா அல்லது ஜாக்கியில பிரச்சனையா அப்படிங்கிற விஷயத்த அதுக்காக வந்து தமிழ்நாடு பட்டுக்கூடு உற்பத்தி விவசாய நலச்சங்கம் வந்து பல வகைகளில் நாங்கள் வந்து அரசு அதிகாரிகளுக்கு நாங்கள் நாலேஜ் கொண்டு போனோம். உண்மையாகவே இதற்கு முன்னாடி இருந்த இயக்குனரும் சரி, இப்போ இருக்கிற இயக்குனரும் அதை ஒரு சரியான வடிவில் மேற்கொண்டு அநேகமாக இந்த ஒரு 2-3 மாத காலமாக தான் ஒரு மன நிம்மதியோடு இருக்கக்கூடிய நிலைமையில இருக்குது அப்படிங்கிறத யதார்த்தமான விஷயமாக நான் இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா அவ்வளவு மோசமாக.